வணக்கம் மக்களே, my v3 நிறுவனம் தற்போதைய நிலை என்ன? 15ஆம் தேதிக்கு மேல் மக்களுக்கு விடிவு காலம் பிறக்குமா? ஸோ வேறு பெயரில் கம்பெனியை நிறுவி இருக்கிறார்கள். ஸோ என்ன நடந்திருக்கிறது? ஸோ மீண்டும் கம்பெனி எந்த பெயரில் இயங்கும்? இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு நாம் இந்த வீடியோவில் பதில் கொடுக்க போகிறோம். ஸோ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குழப்பமாத்துலேயும் அதே மாதிரி பணம் வருமா வராதா அப்படின்றத ஒரு நடுக்கத்துலேயும், ஏன்னா போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் அப்படின்றதுனால ஸோ ரொம்பவே மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சலில் ஆளாயிருக்காங்க. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ தற்போது என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மைவி3யோட நிறுவனம் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு. ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டாலையும் சரி EWO so இதாலையும் முடக்கப்பட்டு இருக்கிறது. ஸோ சரியாக இயங்கி கொண்டிருந்த நேரத்தில் EWO உள்ளே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்ததுனால இந்த கம்பெனியில் நிறைய குற்றச்சாட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா போதிய ஆதாரங்கள் இல்லாததால் தற்போது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி மீண்டும் இயங்க சரியான நிலையில் இருக்குது அப்படின்னு கோர்ட்டு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த EWO வராமல் இருந்தால் மக்களோட நிலை, அதாவது மைவி3யோட நிலை வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வேறு லெவலில் போயிருக்கும் அப்படின்னு பலதரப்பட்ட மக்கள் கருத்து வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ சக்தி ஆனந்த் அவர்களும் இன்னை வரை வந்து மக்களோட பணத்தை நான் ஏமாற்றவில்லை, இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்துருவோம். ஸோ அதை நாங்களும் செலவு பண்ணவில்லை. அதாவது கோர்ட்டு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த EWO, so இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா முடக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ தற்போது வந்திருக்கிறது செய்தி என்ன அப்படின்னா 15ஆம் தேதிக்கு மேல் ஸோ ஒரு பெரிய அப்டேட்டு my v3 நிறுவனத்தின் மூலமாக, அதாவது MD பக்கம் வந்து வரப்போகுது. ஸோ my v3 மீண்டும் இயங்கும், ஆனால் அது வேறு பேரில் இயங்கும் அப்படின்றது இப்போ வந்து நிறைய பேரால் பேசப்பட்டு வருது. ஸோ மைவி3யோட நிறுவனம் வேறு பேரில், வேறு வெப்சைட்டு, வேறு சிம்பிள் எல்லாமே வேறையே மாற்ற போகிறாங்க. ஸோ அப்படின்றதுனால மக்களோட டேட்டாஸ் எல்லாமே இருக்குமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இந்த இடத்துல இருக்குது. ஸோ மக்களோட டேட்டாஸை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த புதுசாக எல்லாமே மாற்றுறாங்கள, ஸோ அதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஷிஃப்ட் பண்ணுறதா வந்து தற்போது தகவல் வந்திருக்கு. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி வந்து இயங்கும் அப்படின்றது ஆணித்தனமாக நம்பப்படுது. ஸோ இதில் வந்து மக்கள் தான் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. இது கேஸ் போட்ட EWக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை வந்து நிறுவனம் பண்ணுறாரு சக்தியானந்த், அவருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இடையில் பணம் போட்டு இருக்கிறார்கள் மக்கள். ஸோ அவர்களுக்கு தான் இதில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து உண்டாக்கிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கடன் வாங்கி தான் இதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வட்டி கட்ட வேண்டியது மக்கள் தான். ஸோ அதனால் மக்களுக்கு தான் இதில் பெரிய பாதிப்பு அப்படின்றதுனால கண்டிப்பாக மக்கள் எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ மீண்டும் 15ஆம் தேதிக்கு ஒரு பெரிய அப்டேட் வந்து நடக்கும். ஸோ அதை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம், thank you.